ஆகாசவாணி. செய்திகள். வாசிப்பவர் லட்சுமி ராகவன். தலைப்புச் செய்திகள். ஜார்க்கண்ட் முன்னாள் முதலமைச்சர் திரு சிபு சோரன் உடல்நலக்குறைவால் இன்று காலமானார். அவரது மறைவிற்கு குடியரசுத் தலைவர், பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர். பிலிப்பைன்ஸின் மதிப்புமிக்க நட்புறவு நாடாக இந்தியா திகழ்கிறது என்று அந்நாட்டு அதிபர் திரு ஃபெர்டினாண்ட் ஆர். மார்கோஸ் ஜூனியர் தெரிவித்துள்ளார். அமெரிக்கா மற்றும் இந்தியா இடையேயான வர்த்தகம் தொடர்பாக சமூக வலைதளங்களில் பரப்பப்படும் பொய்யான தகவல்களை நம்ப வேண்டாம் என்று மத்திய அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. நாட்டின் மொத்த மின்சார வாகன உற்பத்தியில் 40% பங்களிப்பை தமிழகம் வழங்கி வருவதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். ஏமன் கடல் பகுதியில் படகு மூழ்கி ஏற்பட்ட விபத்தில் எத்தியோப்பியாவைச் சேர்ந்த 68 பேர் உயிரிழந்தனர். இனி விரிவான செய்திகள். ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா நிறுவனரும் அம்மாநில முன்னாள் முதலமைச்சருமான திரு சிபு சோரன் உடல்நலக்குறைவால் இன்று காலமானார். அவருக்கு வயது 81. சிறுநீரக பாதிப்பு தொடர்பாக தில்லியில் உள்ள மருத்துவமனை ஒன்றில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவர் இன்று உயிரிழந்தார். சிபு சோரன் மறைவிற்கு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இரங்கல் தெரிவித்துள்ளார். அவரது மறைவு சமூக நீதி பரப்பில் பெரிய இழப்பை ஏற்படுத்தியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜார்க்கண்ட் மாநில உருவாக்கம் மற்றும் பழங்குடியின மக்களின் மேம்பாட்டிற்காக அவர் ஆற்றிய பங்களிப்பு என்றென்றும் நினைவு கூரப்படும் என்று தமது இரங்கல் செய்தியில் குடியரசுத் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். சிபு சோரன் மறைவிற்கு இரங்கல் தெரிவித்துள்ள பிரதமர் திரு நரேந்திர மோடி, சமூகத்தின் ஏழை, ஒடுக்கப்பட்ட மற்றும் பழங்குடியின மக்களின் முன்னேற்றத்திற்காக அவர் தமது வாழ்வை அர்ப்பணித்தவர் என்று குறிப்பிட்டுள்ளார். பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், ஜார்க்கண்ட் மாநிலம் மற்றும் அங்குள்ள மக்களின் வளர்ச்சிக்காக சிபு சோரன் வாழ்நாள் முழுவதும் சேவையாற்றியதாக குறிப்பிட்டுள்ளார். தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், சமூக நீதிக்காக தம் வாழ்வை அர்ப்பணித்தவர் சிபு சோரன் என்று கூறியுள்ளார். சிபு சோரன் மறைவை அடுத்து 3 நாள் துக்கம் அனுசரிக்கப்படும் என்று ஜார்க்கண்ட் மாநில அரசு அறிவித்துள்ளது. பிலிப்பைன்ஸின் மதிப்புமிக்க நட்புறவு நாடாக இந்தியா திகழ்கிறது என்று அந்நாட்டு அதிபர் திரு ஃபெர்டினாண்ட் ஆர். மார்கோஸ் ஜூனியர் தெரிவித்துள்ளார். 5 நாள் அரசுமுறைப் பயணமாக இன்று இந்தியாவிற்கு வருகை தரும் அந்நாட்டு அதிபர் பிலிப்பைன்ஸிலிருந்து புறப்படுவதற்கு முன்னர் அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஜனநாயக மதிப்பீடுகள், கடல்சார் ஒத்துழைப்பு, மண்டல அமைதி உள்ளிட்டவற்றில் பரஸ்பரம் இரு நாடுகளும் ஒருங்கிணைந்து செயல்பட்டு வருவதாக அதிபர் கூறியுள்ளார். இரு நாடுகளுக்கிடையேயான நட்புறவு நிலையான வளர்ச்சி மற்றும் பன்முகத்தன்மை கொண்டதாக விளங்குகிறது என்று அவர் தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு, வர்த்தகம், சுகாதாரம், டிஜிட்டல் இணைப்பு உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் பரஸ்பரம் இரு நாடுகளும் பலன்பெறும் வகையில் ஒருங்கிணைப்பை அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக திரு ஃபெர்டினாண்ட் ஆர். மார்கோஸ் ஜூனியர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். இன்று மாலை வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கரை சந்தித்து பேசும் பிலிப்பைன்ஸ் அதிபர் பின்னர் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்முவை சந்தித்து பேசவுள்ளார். ஜார்க்கண்ட் முன்னாள் முதலமைச்சர் சிபு சோரன் மறைவை அடுத்து மாநிலங்களவை இன்று நாள் முழுவதும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
இன்று காலை 11 மணிக்கு மக்களவை கூடியபோது பல்வேறு விவகாரங்கள் தொடர்பாக விவாதிக்க வேண்டும் என்று கோரி எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அமளியில் ஈடுபட்டனர். இதையடுத்து மக்களவை பிற்பகல் 2 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டது. அமெரிக்கா மற்றும் இந்தியா இடையேயான வர்த்தகம் தொடர்பாக சமூக வலைதளங்களில் பரப்பப்படும் பொய்யான தகவல்களை நம்ப வேண்டாம் என்று பத்திரிகை தகவல் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இந்த அலுவலகத்தின் உண்மை சரிபார்க்கும் பிரிவு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் இந்திய பொருட்கள் மீதான வரி விதிப்பு தொடர்பாக அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் மற்றும் இந்திய வெளியுறவுத்துறை சில அறிக்கைகளை வெளியிட்டுள்ளதாக பொய்யான தகவல்கள் பரப்பப்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதுபோன்ற தகவல்களை பகிர்வதற்கு முன்னர் சமூக வலைதள பயனர்கள் அவற்றை சரிபார்க்க வேண்டும் என்று பத்திரிகை தகவல் அலுவலகம் கேட்டுக் கொண்டுள்ளது. நாட்டின் பொருளாதார வளர்ச்சி மற்றும் சமூக மேம்பாட்டிற்கு உதவும் வகையில் இளையோர் தமது அறிவுத்திறனை செயல்படுத்த வேண்டும் என்று ஜம்மு காஷ்மீர் துணைநிலை ஆளுநர் திரு மனோஜ் சின்ஹா கேட்டுக் கொண்டுள்ளார். ஜம்மு பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்ற அவர், சமூகத்தின் தேவைகளை புரிந்து கொண்டு அதனை பூர்த்தி செய்யும் வகையில் செயலாற்ற வேண்டும் என்று தெரிவித்தார். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தலைமையின் கீழ் உலக அளவில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இந்தியா பரிமளித்து வருவதாகவும், இந்த பயணத்தில் இளையோர் மிகப்பெரிய அளவில் பங்காற்ற வேண்டும் என்றும் திரு மனோஜ் சின்ஹா கேட்டுக் கொண்டார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
மோடி அரசின் 11 ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் 4ஆம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், 25 கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, 86 கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
நாட்டின் மொத்த மின்சார வாகன உற்பத்தியில் 40% பங்களிப்பை தமிழகம் வழங்கி வருவதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடியில் அமைந்துள்ள தனியார் மின்சார வாகன தயாரிப்பு தொழிற்சாலையை இன்று அவர் திறந்து வைத்து வாகன விற்பனையை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பேசிய அவர், இந்த ஆலை மூலமாக தென் மாவட்டங்களைச் சேர்ந்த இளையோர் அதிக அளவில் வேலைவாய்ப்பு பெறுவார்கள் என்று திரு மு க ஸ்டாலின் கூறினார்.
இந்தியாவோட மொத்த மின் வாகன உற்பத்தியில 40 விழுக்காடு தமிழ்நாட்டில இருந்து தான் உற்பத்தி ஆகுது. தமிழ்நாடு தான் இந்தியாவோட வாகன உற்பத்தி மற்றும் மின் வாகன உற்பத்தியினுடைய கேபிட்டல்னு நான் சொல்வேன். சென்னை தான் இந்தியாவோட டெட்ராய்ட். திருப்பெரும்புதூர்ல எப்படி முதல் கார் உற்பத்தி திட்டம் தொடங்கப்பட்டுச்சோ அதே மாதிரி இன்னைக்கு தூத்துக்குடியில முதல் மின் வாகன உற்பத்தி திட்டம் தொடங்கப்பட்டிருக்கு. இதன் மூலம் தமிழ்நாட்டுக்கும் வியட்நாமுக்கும் இடையேயான வர்த்தக மற்றும் பொருளாதார வளர்ச்சி மேம்படும். தமிழ்நாட்டில் அதுவும் நம்ம தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய இந்த ஆலை தான் இந்தியாவிலேயே முழு மின்சார பயணிகள் வாகன உற்பத்தி திட்டம். இதனால இந்த வட்டாரத்தை சார்ந்த இளைஞர்கள் மற்றும் பெண்களுக்கு ஏராளமான வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டிருக்கு.
பீகார் மாநிலம் பாகல்பூர் மாவட்டத்தில் நேற்று இரவு நேரிட்ட சாலை விபத்தில் 3 பேர் உயிரிழந்தனர், 2 பேர் காயமடைந்தனர். சுல்தான்கஞ்சில் உள்ள கங்கை ஆற்றிலிருந்து நீரை சேகரிப்பதற்காக சென்ற பக்தர்கள் வாகனம் பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதாக அம்மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் தெரிவித்துள்ளார். எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி இந்திய மீனவர்கள் 14 பேரை பங்களாதேஷ் கடற்படை கைது செய்துள்ளது. அந்நாட்டின் மோங்லா துறைமுகம் அருகே உள்ள ஆழ்கடல் பகுதியில் மேற்கு வங்கத்தின் தெற்கு 24 பர்கானாஸ் மாவட்டத்தைச் சேர்ந்த மீனவர்கள் எல்லை தாண்டி மீன்பிடித்துக் கொண்டிருந்தபோது கைது செய்யப்பட்டதாக பங்களாதேஷ் அரசு தெரிவித்துள்ளது. ஏமன் கடல் பகுதியில் படகு மூழ்கி ஏற்பட்ட விபத்தில் எத்தியோப்பியாவைச் சேர்ந்த 68 பேர் உயிரிழந்தனர். படகில் பயணித்த 154 பேரில் 12 பேர் உயிர் பிழைத்திருப்பதாக ஐநாவின் சர்வதேச புலம்பெயர் அமைப்பு தெரிவித்துள்ளது. இந்த விபத்தில் காணாமல் போன 74 பேரை தேடும் பணி நடைபெற்று வருகிறது. அமெரிக்காவின் சிறப்பு தூதர் திரு ஸ்டீவ் விட்காஃப் அடுத்த வாரம் ரஷ்யா செல்லவிருப்பதாக அந்நாட்டு அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். நியூ ஜெர்சியில் செய்தியாளர்களை சந்தித்தபோது பேசிய அவர், காசா விவகாரம் தொடர்பான பேச்சுவார்த்தைகளில் தற்போது திரு ஸ்டீவ் விட்காஃப் ஈடுபட்டு வருவதாக கூறியுள்ளார். வரும் ஆகஸ்ட் 9ஆம் தேதிக்குள் யுக்ரைனுடனான மோதலை ரஷ்யா கைவிடாவிட்டால் அந்நாட்டிலிருந்து அமெரிக்காவிற்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் மீது அதிக வரி விதிக்கப்படும் என்று திரு டொனால்டு ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். ஈரான் நாட்டு அதிபர் திரு மசூத் பெசெஷ்கியான் தலைமையில் புதிய பாதுகாப்பு சபை அமைக்க அந்நாட்டின் தலைமை தேசிய பாதுகாப்பு கவுன்சில் ஒப்புதல் வழங்கியுள்ளது. அந்த கவுன்சில் வெளியிட்டுள்ள அறிக்கையில் ஈரானின் பாதுகாப்பு திட்டங்களை மறு ஆய்வு செய்யவும் அந்நாட்டு ராணுவத்தை மேம்படுத்தவும் இந்த சபை நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் யுரேனியம் செறிவூட்டல் உள்ளிட்ட அணுசக்தி மேம்பாட்டு நடவடிக்கைகளை அமைதியான முறையில் மேற்கொள்ளும் உரிமையை ஈரான் தொடர்ந்து பாதுகாக்கும் என்று அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானில் பெய்து வரும் பருவமழை மற்றும் அதனால் ஏற்பட்ட நிலச்சரிவுகளில் சிக்கி 300 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் அவர்களில் 140 பேர் குழந்தைகள் என்றும் அந்நாட்டு தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் தெரிவித்துள்ளது. ஜூன் 26ஆம் தேதி தொடங்கிய பருவமழையால் அந்நாட்டில் சுமார் 428 கால்நடைகள் உயிரிழந்துள்ளதாகவும் 562 வீடுகள் முழுமையாக சேதமடைந்திருப்பதாகவும் அந்த ஆணையம் மேலும் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் பாகிஸ்தானின் வடக்கு பகுதியில் இன்று முதல் வரும் 7ஆம் தேதி வரை இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று அந்நாட்டு வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. துரந்த் கோப்பை கால்பந்து போட்டியில் இன்று நடைபெறும் லீக் ஆட்டங்களில் மணிப்பூரைச் சேர்ந்த TRAU அணி காஷ்மீரையும் மோகன் பகான் எல்லை பாதுகாப்புப் படை அணியையும் எதிர்கொள்கின்றன. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஜார்க்கண்ட் முன்னாள் முதலமைச்சர் திரு சிபு சோரன் உடல்நலக் குறைவால் இன்று காலமானார். அவரது மறைவிற்கு குடியரசுத் தலைவர், பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர். பிலிப்பைன்ஸின் மதிப்புமிக்க நட்புறவு நாடாக இந்தியா திகழ்கிறது என்று அந்நாட்டு அதிபர் திரு ஃபெர்டினாண்ட் ஆர். மார்கோஸ் ஜூனியர் தெரிவித்துள்ளார். அமெரிக்கா மற்றும் இந்தியா இடையேயான வர்த்தகம் தொடர்பாக சமூக வலைதளங்களில் பரப்பப்படும் பொய்யான தகவல்களை நம்ப வேண்டாம் என்று மத்திய அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. நாட்டின் மொத்த மின்சார வாகன உற்பத்தியில் 40% பங்களிப்பை தமிழகம் வழங்கி வருவதாக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். ஏமன் கடல் பகுதியில் படகு மூழ்கி ஏற்பட்ட விபத்தில் எத்தியோப்பியாவைச் சேர்ந்த 68 பேர் உயிரிழந்தனர்.
இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR news Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.